வணக்கம். மோகினி வசியம். மோகினி வந்து வசியம் பண்ணுறதுக்கு நிறைய நான் அதாவது ஆண் பெண் வசியத்துக்கு வந்து நிறைய உபயோகப்படுத்தலாம். அதே போல் வந்துட்டு இந்த மோகினியை வந்து ஆண்களை மட்டும்தான் அது பிடிச்சிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களை வந்து எப்பவுமே அது தொடர் தொடராது. ஆண்களை மட்டும்தான் அது வந்து பிடிச்சிக்கிச்சின்னா அந்த மோகினி வந்து பிடிச்சிக்கிச்சு அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள், அதாவது சோர்வு அடையிறது, எந்த ஒரு வேலையுமே அவங்களுக்கு ஈடுபாடு இல்லாமல் அமைதியாக அவங்க உக்காந்த இடத்த விட்டு எந்திரிச்சிக்காம இருப்பாங்க. அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த ஒரு ஒற்றுமையும் வந்து அவங்களுக்குள்ள வந்து இருக்காது. கணவன் மனைவி மனைவி பார்த்தாருன்னா அப்படியே ஒரு மாதிரி சீருவார். அவங்களுக்கு வந்து பிடிக்காது. கணவன் மனைவி அவங்க மனைவி கிட்ட வந்து எந்த ஒரு ஈடுபாடும் இருக்காது. அவருக்குள்ளே வந்துட்டு பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே உக்காந்துருப்பாங்க. இதை எப்படி அவங்களுக்கு வந்து தொடர்பு கொள்ளுதுன்னா, இந்த பால் வாடகைக்கு, அதாவது அந்த பால் வியாபாரிங்களுக்கு வந்து எந்த டைமில் வந்து எந்திரிச்சு அவங்க வந்து இந்த வியாபாரத்துக்கு போவாங்க வருவாங்க. ஆனால் அந்த பால் வாடகைக்கு கண்டிப்பாக வந்து மோகினி வந்து வந்தே தீரும். இங்கே பாருங்கள், ஒரு ஆண் பாவை ஒரு பெண் பாவை. இந்த மோகினிக்காக மோகினி வசியம் இது. மோகினியை வந்து பிடிச்சி இருக்கிறவங்களுக்கு வந்து இதை உடச்சி கட்டை உடச்சி அவங்களுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு இது நாங்கள் போட்டிருக்கிறோம். இது வாழை இலையை வச்சு அந்த வாழை இலையில வந்து மோகினி பாவை, ஒரு ஆண் பாவை ஒரு பெண் பாவை போட்டிருக்கிறோம். இந்த ஆண் பாவைக்குள்ளே ஆறு அஷ்டபந்தம் ஆறு அஷ்டபந்தம் எலுமிச்சை பழம் பூஜை போட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுட்டு இதுக்கு இன்னும் வந்துட்டு மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து அலங்கரிக்கலாம். ஒரு ஆண் வந்து ஒரு ஒரு ஆணை வந்து ஒரு மோகினி பிடிச்சா அது எப்படியெல்லாம் இருக்கும் அவங்களுக்குன்னா, இவங்க வந்து தூங்கும்போது வந்து மனைவியோட கூட உடல் உறவு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து இருக்கும். மனைவியோட கூட உடல் உறவு இருக்கிற மாதிரி, இல்லை யாரோ வந்து அவங்க கூட வந்து இருக்கிற மாதிரி அந்த விந்து வந்து தன்னாலே வெளியேறும். விந்து தனியாக தன்னாலே வெளியேறும். அவங்களுக்கு சில சில உடல் உபாதைகளே அளவுக்கு அதிகமாகவே அது கொடுக்க ஆரம்பிக்கும். இதை வந்து எப்படி சரி செய்யறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்டவருடைய பாதிக்க மோகினி பிடிச்சிருக்கு இல்லையா, அவங்க பாதிக்கப்பட்டவங்களுடைய தலைமுடி எடுத்துக்கின்னு அவங்களுடைய அழுக்கு துணி இருக்குதுங்க இல்லையா, அந்த அழுக்கு துணியை வந்து அதையும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய உடலில் இருக்கிற, அதாவது வலது பக்கத்தில் இருக்கிற அழுக்கு, உடலில் இருக்கிற அழுக்கு அதையும் எடுத்து, எவ்வளோ அழுக்கு தாங்க வந்துடும் அப்படி அதில் வந்து அழுக்கு அவ்வளோ அழுக்காக எடுக்க முடியும் அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. கொஞ்சம் கிடச்சா கூட போதுமானது. அதையும் எடுத்துக்கின்னு அவருடைய காலடி மண், வலது கால் மண் அதையும் எடுக்கணும். எடுத்து என்ன செய்யணும்னா இந்த மோகினியை மோகினிக்கு வந்துட்டு அவரை உட்கார வைக்கணும். உட்கார வச்சு இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணணும். மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி அந்த ஒவ்வொரு பொருளாக வந்துட்டு சேகரித்து, இது போல் ஒரு பாவை மாவு, பச்சரிசி மாவு இருக்குதுங்க இல்லையா, அது போல் ஒரு ஆண் பாவை பெண் பாவை இதை வந்து எடுத்து என்ன செய்யணும்னா அவருடைய தலைமுடி, அவருடைய காலடி மண், அவருடைய துணி, அவங்களுடைய அந்த அழுக்கு இருக்குதுங்க இல்லையா, தேகத்துலேருந்து எடுத்த அழுக்கு, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த பாவையை செய்யணுங்க. ஆண் பாவை பெண் பாவை இதை வந்து ரெண்டையும் செஞ்சு என்ன செய்யணும்னா இதுக்கு வந்து ஒரு மண் பாத்திரம் தேவைப்படும். ரெண்டு மண் பாத்திரமே தேவைப்படும். இதெல்லாம் செஞ்சு அவங்க பாதிக்கப்பட்டவங்களையும் உட்கார வச்சு அதுக்குரிய பூஜை புனஸ்காரெலாம் நம்ம அதாவது வந்துட்டு அந்த கட்டு உடைக்கணும். அதாவது சிரசுலேருந்து பாது வரைக்கும் அவங்களுக்கு அந்த கட்டை உடைச்சி இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணணும். ஒரு ஆணை வந்து ஒரு மோகினியை வந்து பிடிச்சிருக்குன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் சாதாரணமாக அதை விட்டுட்டு அது விலகுறது இல்லை. இருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சாடனம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த இதை போட்டிருக்குறீங்க இல்லையா, இதெல்லாம் போட்டு அவருக்கு உட்கார வச்சு கட்டு உடைச்சி இதையெல்லாம் வந்து அந்த மண் பாத்திரத்தில் வச்சு வாழை இலையோட வாழை இலை இருக்குது இல்லையா, அதோடு சேர்த்து மொத்தமாக அப்படியே சேர்த்து பந்து பண்ணி எடுத்துகிட்டு போய் இதை எங்கே வந்து நம்ம புதைக்கணும் அப்படின்னா எட்டி மரம், அதாவது ஆத்தங்கரை குளத்தங்கரை இருக்குதுங்க இல்லையா, எட்டி மரம், அந்த எட்டி மரத்துக்கு அடியில் வந்து இதை வந்து நம்ம புதைக்கணும். அதை புதைக்கிறதுக்கு முன்கூட்டியே வந்து பள்ளம் தோண்டுறோம் இல்லையா, அந்த பள்ளம் தோண்டிட்டு அந்த பள்ளத்தில் இருக்கிற அந்த எட்டி மரம் வேர், அதாவது வடக்கு திசையாக போகிற வேரில் வந்து இதை புதைக்கிறதுக்கு முன்கூட்டியே வந்து அந்த வேரை நம்ம கையில் எடுத்துக்கணுங்க. எடுத்துக்கின்னு அதுக்கப்புறமா இதை புதைச்சிடணும். ஏன்னா புதைச்சிட்ட பிறகு அந்த வேரை எடுத்தால் திரும்பவும் அது வந்து பின் தொடர்ந்தாலும் தொடரும். அதனால் முன்கூட்டியே வந்து அந்த வேரை எடுத்துக்கணும். அந்த வேர் எதுக்காக அப்படின்னா அந்த தாய்த்து அந்த பாதிக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து அந்த வேரால் தான் வந்து தாய்த்தை நம்ம போட வேண்டியதாக இருக்கும். அதை எடுத்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பந்து பண்ணி அங்கேயே புதைச்சிட்டு இதுக்கு வந்து மந்திரத்தை சொல்லணுங்க. அதாவது வந்து மோகினி வசி மோகினி வந்து மந்திரம் வந்து அதை நம்ம உச்சாடனம் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறேன்.
ஓம் பகவதி மகாமோகினி ஓம் நாங் நமச்சிவாய நாம. இந்திரன் தந்த நீர், இறைவன் தந்த நீர், சூல கபாலி பரமேஸ்வரி தந்த நீர். இவர்களை விட்டு எதை நின்று எதிரும் சென்ற புல்லூரிக்கு பாதளம் சிதற உருகி காமம் உருகி கட்டுருகி முன்கை திருகி முழங்கால் திருகி சூளம் திருகி சுடுகாடு திருகி சுடுகாட்டில் இருக்கும் உத்திரிமேல் திருகி காளி காளியாயினி தக்கன் தலையை அறுத்தவளே கபால சூலம் தெரித்தவளே சுடலை மோகினி இன்னாரை விட்டு வெளியே வா. இந்த மந்திரத்தை நம்ம உச்சாடனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுங்க. இதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இவருக்கு வந்து இதெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டு நம்ம அதுக்கப்புறம் அவங்க வெளியில் போகும்போது திருநீர் எடுத்து அவருக்கு தேக கட்டு உடல் கட்டு நம்ம போட்டு ஆகணும். அந்த தேக கட்டு போட்டோம்னா அது அது தேகத்தில் இருக்கிறது இன்னும் விலகி போகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஓம் மலையாள பகவதி என்ற தேகத்தில் இந்த இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணும்போது நம்ம கையில் உள்ளங்கையில் வந்து வலது கையில் வந்து திருநீர் கட்டி கண்டிப்பாக இருக்கணும். அந்த திருநீரை வச்சு தான் வந்து உடல் கட்டே போடணுங்க. அப்படியெல்லாம் வந்து வாயால் சொல்லி போடக்கூடாது. ஓம் மலையாள பகவதி என்ற தேகத்தில் பஞ்சாட்சர மூர்த்திகள் கைகளில் மகேஸ்வரி காவல் என்ற சிறுசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்று வழங்கும் ஆச்சாரமும் என் காதில் வீரபதிர தேவனும் இவர்களை சுற்றி காலபைரவரும் காத்து ரட்சிக்க அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து எட்டு முறை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணணும். இன்னொரு மந்திரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நூற்றி எட்டு முறை வந்து அதை உச்சாடனம் பண்ணி அதுக்கப்புறமா தான் பூஜையெல்லாம் ஒரு அது அந்த கட்டெல்லாம் உடைச்சி அதுக்கப்புறம் அவங்கள சரி.